வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த பஸ் போகிற ரூட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த பஸ் ரூட் மேலே இருந்தாங்க இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. வாங்க சைட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த ரோட் ஃபேஸில் தானுங்க அமைஞ்சிருக்குது. முப்பது அடி ரோட் ஃபேஸுங்க இது. மேற்கு தெற்கு கார்னருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டுங்க, வீடுங்க, லைன் வீடுகன்னுங்க எல்லாமே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. சுற்றியுமே வீடு தானுங்க. நம்ம பார்க்குற ரோடு வந்துங்க கரெக்டாக அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட இருக்குது பாருங்கள், அதுதானுங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு இரநூறு அடி தான் வருங்க தார் ரோடு பஸ் ரூட்டுக்கும் இதுக்குமே. இந்த சைட்டுக்குள்ளே இதுதானுங்க சைட்டு. இந்த எருக்கலஞ்செடி இருக்குது பாருங்கள். இந்த சைட்டுங்க, இதுதான் கார்னர் சைட்டுங்க. மேற்கு தெற்கு கார்னருங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே முப்பது அடி ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்தம் வந்து நாற்பதுக்கு ஐம்பதுனுங்க. நாலரை சென்ட்டு கொண்டதுங்க இந்த சைட்டுங்க. வாங்கினா ரெண்டு வீடு கட்டியும் கூட விற்கலாங்க. வீடு கட்டி விற்கிறவங்களுக்கு நல்ல அருமையாக நடங்க. ரெண்டைகள் ரெண்டைகள் சென்ட்டுன்னு கூட ரெண்டாம் கூட பிரித்து இருபதுக்கு ஐம்பதுன்னு ரெண்டு வீடும் கூட கட்டி விற்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் காளிபாளையங்க. காளிபாளையத்தில் எஸ்ஆர் நகருங்கிற ஏரியாவில் இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க. இது பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பெருமாநல்லூர் கேஎம்சி ஸ்கூலில் இருந்துங்க புடாரம்பாளையமும் வரலாங்க. இல்லைங்க கேபிஆர் மில் காளிபாளையத்துலேருந்துமே இந்த இடத்துக்கு வரலாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.